ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் 5ஆம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் அதற்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதியானது வரும். இந்த திதி வரும் பொழுது முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது, புண்ணிய நதிகளில் நீராடுவது, தானம் செய்வது இப்படின்னு சகல விதமான பாவங்களையும் கழிக்க உதவக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம செய்துட்டு இருக்கோம். அதாவது இந்த ஒரு நாளில் தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஆனவர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து அவங்களுடைய சந்ததியினரை வாழ்த்திட்டு திருப்தி அடைவாங்களாம். இதுதான் வந்து ஐதீகமாக இருக்கக்கூடிய விஷயம். அதனால தான் நம்ம அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்ற அவர்களுக்கு நம்ம பிண்டம் மற்றும் தர்ப்பணம் கொடுக்கறது, சிராத்தம் போன்ற விஷயங்களை எல்லாம் வந்து செய்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில் ஆனி மாத அமாவாசை தற்போது வெள்ளிக்கிழமை என்று வந்திருக்கு. அதாவது ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில், அதாவது அதிகாலை 4:57 வந்து தொடங்குதுங்க. இந்த அமாவாசை மறுநாள் ஜூலை 6ஆம் தேதி அதிகாலை 4:26 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த முறை ஆனி மாத அமாவாசை ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. ஸோ இந்த திதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரதுனால தர்ப்பணம் செய்கிற வரைக்கும் வீட்டில் வந்து விளக்கேற்றலாமா, கோலம் போடலாமா அப்படின்ற சந்தேகம் வேண்டாங்க. ஆனால் தர்ப்பணம் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் செய்யாமல் தான் இருக்கணும். பொதுவாகவே அமாவாசை நாட்களில் நீங்கள் விளக்கேற்றுவதோ அல்லது கோலம் போடுறதோ வந்து தவிர்த்துக்கோங்க. இதற்கு வந்து நம்ம கிழமைகள் வந்து கணக்கு கிடையாது, திதி தான் வந்து பார்க்கணும். ஸோ அமாவாசை திதியில் நீங்கள் இது போல் செய்யாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. இப்படிப்பட்ட அமாவாசை முடிந்த பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகுதுங்க. அதாவது சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களுடைய பயிற்சியானது ஏற்பட போகுது. இதன் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்க போகிறாங்க, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை தனுசு ராசி நேயர்கள் வந்து அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சுபமாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கேது பகவான் இந்த டைமில் 10வது வீட்டில் வந்து இருக்க போகிறாருங்க. அதனால் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ஆர்வம் பார்த்திங்கன்னா குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது.
மேலும் நிறைய சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பமானவே இருக்குங்க. இதனாலேயே உங்களுடைய வேலைகளை உங்களால் சரியாக செய்ய முடியாமல் போகலாம். அது மட்டும் இல்லாமல் வேலையில் நிறைய முறைகேடுகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு கூட நீங்கள் ஆளாக நேரிடலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுனால ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலை செய்ய போகிறீங்க. இந்த ஒரு நிலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைக்கே வந்து விலங்கத்தை வந்து ஏற்படுத்திடுங்க. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அதனால் இந்த முறை வேலை செய்யும் பொழுது வேலையிலேயே நீங்கள் கவனம் செலுத்தணும். குறிப்பாக உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இந்த முறை வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது அமாவாசைக்கு பிறகு வியாபாரம் மற்றும் வணிக நிறுவனங்களுடனான உங்களுடைய உறவுகள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் தொழில் பங்குதாரர்களுடைய உதவியால் வியாபாரமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வந்து அடையுங்க. அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சில வகையான உறவுகள் ஏற்படுவதனால இந்த ஒரு முறை உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு வணிகமானது ஏற்படும். புதிய திசையில் உங்களுக்கு முன்னேற்றம் அடையும். மேலும் நிறைய வெற்றிகளானது வந்து சேரும். அதே நேரம் ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் நிலைத்து உங்களுக்கு வந்து இருக்க போகிறாரு. ஸோ செவ்வாய் பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் படிப்பில் ஆர்வத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கண்டிப்பாக கல்லூரி மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த டைம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. மேலும் உங்களுடைய பாடங்களை ரொம்ப விரைவாகவும் நல்ல முறையிலையும் படிக்கிறதுக்கு நீங்கள் விருப்பப்படுவீங்க. இந்த டைமில் புதிதாக ஒரு விஷயத்தையும் நீங்கள் கற்றுப்பீங்க. அதாவது புதுசாக ஏதாவது படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறதையும் இந்த டைமில் வந்து நீங்கள் சேர்த்து செய்யலாம். அதற்கும் நல்ல ஒரு அமைப்பானது காணப்படுது. ஆனாலுமே கூட புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளும் பொழுது சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா செஞ்சுக்கோங்க. ஏன்னா சூழ்நிலைகள் உங்களுக்கு பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கலாம். மேலும் உங்களுடைய படிப்பை இது பாதிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இந்த விஷயத்தை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆனாலுமே உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க இது போன்ற படிப்புகளையெல்லாம் தொடர விடாமல் உங்களை வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே நீங்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தி தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை செலுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. அப்போ தான் உங்களை வந்து நல்லபடியாக வந்து படிக்கவும் முடியும். மேலும் இந்த நேரத்தில் இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய பணத்தை உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் செலவு செய்யலாம். அதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்களோட உங்களுடைய உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. மேலும் எப்பவுமே அவங்களுடைய ஆதரவும் உங்களோட வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் துணிச்சலோடும் வலிமையோடனும் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க.
மேலும் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களில் செவ்வாயினுடைய கிரக மாற்றமும் இருக்குது. அதாவது 5வது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களோட வெறித்தனமாக வந்து அன்பை வந்து பொழிய வைப்பாங்க. அதாவது நீங்கள் மற்றவர்கள் மீது, எதிர்பாலினத்தவர் மீது உங்களுடைய அன்பை வந்து அதிக அளவு வந்து செலுத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது உங்களுடைய காதலிக்காக எந்த விலையாக இருந்தாலும் எதையுமே வந்து செய்யறதுக்கு தயாராக இருப்பீங்க. இது உங்களுடைய பொறுப்பின்மையை வந்து அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால் நீங்கள் அவசரமாக ஏதாவது செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா அந்த அவசரத்தில் உங்களுடைய விஷயங்கள் கூட தவறுதலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் அதுவே கூட உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு வந்து காரணமாக இருக்கலாங்க. ஸோ உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய கோபத்திற்கு நீங்கள் பலியாக வேண்டியிருக்கலாம். இந்த நேரம் காதலில் நன்றாக இருந்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகளும் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். அதே நேரம் 7வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன் மாதத்தினுடைய முதல் பாதியில் 8வது வீட்டில் வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரம் உங்களுடைய உறவுகளுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். மேலும் செவ்வாய் புதன் மீது ஒரு அம்சமாக இருப்பார். இதனால் உங்களுடைய குடும்ப நிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தமானது ஏற்படலாம். மேலும் உங்களுடைய மனைவியோட வாக்குவாதங்கள் கூட ஏற்படும். ஆனால் சுக்கிரன் கிரகம் உங்களுக்கு 7வது வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் இடையே காதல் தருணங்களை எல்லாம் அடிக்கடி ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருப்பினும் கூட உங்களுடைய உறவை நீங்கள் வலுப்படுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். அப்பப்போ உங்களை வந்து காப்பாற்றிடுவார், பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல். ஸோ சுக்கிர பகவான் இந்த டைமில் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நோய் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய 6வது வீட்டில் வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பலவீனமாக தாங்க இருக்க போகிறீங்க. மேலும் இந்த ஒரு நேரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நல்லபடியான உணவுகளை வந்து சாப்பிடுங்க. குறிப்பாக இந்த 6வது வீட்டில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால கல்லீரல், சிறுநீரகம் தொடர்பான நோய்களானது உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு போன்ற விஷயங்களால் நோய்கள் வந்து பரவறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இது போன்ற தொற்று நோய்கள் உங்களை வந்து தொந்தரவு செய்யலாம். அதனால் முடிந்த அளவுக்கு ஆரோக்கியத்தின் மீது அக்கறை எடுத்துக்கோங்க. எப்போதுமே அனைத்து விதமான செல்வங்களையும் விட ஆரோக்கியம்தான் சிறந்த செல்வம் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. இந்த ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்ததுன்னா மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயத்தையுமே வந்து எதிர்கொள்ள முடியும். மேலும் வாழ்க்கை அப்படிங்கும் போது நிறைய பிரச்சனைகளால் சூழப்பட்டது தான். அவற்றை எல்லாம் நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோடும் இருக்கணும். ஒருவருடைய உடலில் எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லாமல் ஆயுள்களை வந்து நமக்கு கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னா அதுவே மிகப்பெரிய வரம் தான். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அடிக்கடி உடல்நல பாதிப்புகள் தான் ஏற்படுது. இது எல்லாத்துக்குமே ஒரு காரணமாக உணவு பழக்க முறைகளும் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு நல்ல உணவுகளை சாப்பிடுங்க.
வீட்டில் சமைக்கப்பட்ட உணவுகளை சரியான நேரத்தில் நீங்கள் சாப்பிடும் பொழுது எந்த விதமான உடல் பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாது. கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுடைய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதம் தனுசு ராசி என்பவர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். அதாவது ஜூலை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் ஒன்று இருக்குங்க. அதையும் வந்து செய்துக்கோங்க. அதாவது சுத்தமான குங்குமம் அல்லது மஞ்சள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதால் செய்யப்பட்ட பொட்டை வந்து நீங்கள் தினமும் உங்களுடைய நெற்றியில் வைத்து வரும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த விஷயம் பார்ப்பதற்கு எளிமையாக தெரியலாம், ஆனால் இந்த பரிகாரம் ரொம்பவே அற்புதமானது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இனிமேல் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.